அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Thuppariyum Sambu Tamil நாவல். எழுதியவர் தேவன். இன்று நீங்கள் கேட்கப் போகும் அத்தியாயம் புதுவருஷப் பரிசு. சாம்புவின் வீர பிரதாபங்களைப் பற்றி ஊரெல்லாம் பேசிக்கொண்டார்கள். ஆனால் சாம்புவுக்கு ஏற்பட்டதென்னவோ முழுசான பூரணமான திருப்தி என்று சொல்லிவிட முடியாது. அவன் எடுத்த காரியங்கள் எல்லாமே ஒன்றை பார்த்தாற்போல் அமோக வெற்றி பெற்று கொண்டுதான் வந்தன. அவன் கையில் பெரிய பெரிய தொகைகளுக்குச் செக்குகள் வந்து குவிந்தன. சாம்புவின் சிநேகிதத்தை அடைய எத்தனை பிரமுகர்கள், எத்தனை பிரபுக்கள் துடித்து கொண்டிருந்தார்கள். காலையில் எழுந்தால் 12 மணி வரை ஒருவர் மாற்றி ஒருவர் சாம்பு தரிசனத்துக்காக அவன் வீட்டு வாசலில் காத்து கொண்டிருப்பார்கள். இதெல்லாம் சாம்புவுக்கு பெருமையாகத்தான் இருந்தன. ஆனால் அவன் மனதுக்குள் கூட கூடவே ஒரு போராட்டமும் நடந்து கொண்டிருந்தது. நடப்பதெல்லாம் அவன் திறமையினால் நடக்கின்றதா? அவன் திறமை உபயோகிக்கப்பட வேண்டுமென்றல்லவா அவன் விரும்பியதெல்லாம்? படிப்படியாக அதில் அபிவிருத்தி அடைய வேண்டியதல்லவா அவன் ஆவல்? அதற்கெல்லாம் எங்கே வசதி இருந்தது? ஏதோ அவன் அறியாத ஒரு சக்தி அவனை பற்றி கொண்டு முன்னே தள்ளிச் சென்றது. கடலில் ஒரு படகில் இருப்பவன் நிலையைப் போன்று இருந்தது அவன் நிலையும். முன்னே போக விரும்புகிறான், துடுப்பு அவனிடம் இல்லை. ஒரு பெருங்காற்று அவனை பக்குவமாக முன் தள்ளி கொண்டு போகிறது. இதுவரை அது படகை கவிழ்க்கவில்லை. ஆனால் அதை கவிழ்க்காமல் அடக்கும் சக்தி அவனிடம் இல்லை. இனி பின்வாங்குவோம் என்பதற்கும் இல்லை. சாம்புவுக்கு இந்த நிலையானது கலக்கத்தையே உண்டாக்கிற்று. ஒரு நாளாவது ஒரு தொல்லையில்லாமல் கழிப்போமா என்பது அவனுக்கு சந்தேகமாகிவிட்டது. ஒரு நாள் இரவு வேம்புவுடன் பேசும்போது, அடியே, ஒன்று சொல்லுகிறேன், கேட்கிறாயா என்றான். சட்டுன்னு சொல்லுங்கள், எனக்கு தூக்கம் வருகிறது என்றாள் வேம்பு. ஒன்றுமில்லை, நாளைக்கு யார் வந்தாலும் நான் இல்லை என்று சொல்லி அனுப்பிவிடு. ஒரு நாளாவது அக்கடா என்று இருக்க வேண்டுமென்று ஆசையாக இருக்கிறது. எனக்கென்ன, சொல்லுகிறேன். ஆனால் நீங்கள் பெரிய முந்திரி கொட்டையாச்சே. நீ பாரேன், நாளைக்கு நான் எப்படி அடக்கமாக இருக்கிறேன் என்று என்றான் சாம்பு. மறுநாள் காலை அவன் அறை ஜன்னல் கதவையே திறக்கவில்லை. அறை கதவையும் சார்த்திவிட்டு சமையல் உள்ளே உட்கார்ந்திருந்தான்.
யாராவது வாசலில் வரும் சத்தம் கேட்டால் உடனே ஓடிப்போய் ஒரு பீரோவின் இடுக்கில் ஒண்டிக் கொள்வான். அன்று அவன் முக்கியமாக தவிர்க்க விரும்பிய பேர்வழி இன்ஸ்பெக்டர் கோபாலன்தான். மனுஷர் எப்போது வந்தாலும் ஏதானும் புது கேஸ் சம்பந்தமாக வந்து சாம்புவின் பிராணனை வாங்கிக் கொண்டிருந்தார். சாம்பு சார் என்று வாசலில் சத்தம் கேட்டது. சாம்பு திடுக்கிட்டு துள்ளினான். மான் போல் ஓடி பீரோவுக்கு பின்னால் போய் ஒளிந்து கொண்டான். வேம்புதான் வாசல் பக்கம் சென்று விசாரித்தாள். 2 நிமிஷம் கழித்து ஒரு கூடை ஆப்பிள் பழங்களுடன் வந்தாள். வாருங்கோண்ணா, வந்தவர் போயிட்டார். ராவ் சாஹிப் ராஜமாணிக்கம் உங்களுக்கு இதை அனுப்பினாராம். ஜனவரி 1 தேதியான்னோ என்றாள். சாம்பு வெளியில் வந்து தைரியமாக சம்சாரத்தின் பக்கத்தில் உட்கார்ந்து ஒரு ஆப்பிளை நறுக்கத் தொடங்கினான். நீங்க எதுக்குன்னா பீரோ பின்னாலே ஓடுறேல்? நான் தான் யாரையும் உள்ளே விடாமல் பேசுகிறேனே. இன்ஸ்பெக்டர் வந்தால் இது வரைக்கும் தாராளமாக வருவார். அப்போ நீங்கள் ஒளிஞ்சின்ட்டா போறாதா? ஆமாண்டி என்று இழித்தான் சாம்பு. அந்த சமயம் பார்த்து வாசலில் மிஸ்டர் சாம்பு என்று ஒரு கம்பீரமான குரல் கேட்டது. சாம்பு பீரோவுக்குள் ஓட மறந்துவிட்டான். தன்னையும் அறியாமல் யாரது என்றும் கேட்டுவிட்டான். இருக்கிறீரா உள்ளே? சம்சாரத்தோட ஏகாந்தமோ? எங்கேயானும் போயிட்டீரோ சமயத்திலேன்னு கவலைப்பட்டுண்டே வந்தேன். வாசல் ரூம் சாத்தியிருக்கவே பகீர் என்றது. நல்ல வேலை என்று இன்ஸ்பெக்டர் கோபாலன் உள்ளே நுழைந்தார். சாம்பு பரிதாபமாக வேம்புவின் முகத்தை பார்த்தான். அவள் பல்லை கடித்து கொண்டு, குடுகுடுப்பை, யார் உங்களை பேசச் சொன்னது? நான் தான் ஒருத்தி வாசலுக்கும் உள்ளுக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறேனே, அதுக்குள்ளே அவசரம் என்ன என்று சாம்புவின் முகத்தில் இடித்தாள். கோபாலன் சுவாதீனமாக உள்ளே வந்து சாம்புவின் கையை பிடித்து கொண்டு வாசல் பக்கம் இழுத்தார். வாரும் ஓய், ரொம்ப அர்ஜென்டான விஷயம். கோட்டை எடுத்து போட்டுக்கொள்ளும். உம் ஒத்தாசை இல்லாவிட்டால் நடக்காது. போகிற போதே எல்லாம் சொல்லுகிறேன் என்றார். வேறு வழியில்லாமல் போகவே வேம்புவை மற்றும் ஒரு முறை பரிதாபமாக பார்த்துவிட்டு யாகத்துக்கு இழுத்துச் செல்லப்படும் ஆடுபோல் கோபாலனுடன் சாம்பு போலீஸ் காரில் ஏறிக்கொண்டான். கார் உடனே புறப்பட்டது. சாந்தோம் திருப்பத்தில் ஒரு பாழடைந்த பங்களாவை நாளைக்கும் பார்க்கலாம். அது ஒரு மூலை என்பது மட்டுமல்ல, அங்கே விளக்கும் கிடையாது. இருபுறத்திலும் 100 கஜ தூரத்துக்கு அப்பால்தான் கார்ப்பரேஷன் லைட் கம்பங்கள் இருக்கின்றன. அதுவும் இந்த கம்பங்களிலிருந்த பல்புகளை யாரோ அடிக்கடி உடைத்து வருவதனால் இந்த பிரதேசம் நிரந்தரமாக இருள் சூழ்ந்து காணப்படுவதில் ஆச்சரியம் இல்லை.
இந்த பங்களாவுக்கு உடைமையாளர் யார் என்பதை பற்றி சென்ற 3 வருஷங்களாக வியாஜ்யம் ஒன்று நடந்து வருவதாலும், இந்த கட்டடத்தில் ஏதோ கொலை நடந்து பிசாசு நடமாடுவதாக யாரோ வதந்தி ஒன்று கட்டிவிட்டபடியாலும் இது பூட்டப்பட்டே இருக்கிறது. இரவு காலங்களில் இதன் அருகாமையில் கூட யாரும் செல்வதில்லை. கொஞ்ச நாளாக இந்த பங்களாவை பற்றி ஒரு சமாசாரம் புதிதாக கிளம்பியது. இரவு வேளையில் இதன் மாடியில் இரண்டொரு தடவை வெளிச்சம் தெரிந்ததாம், பேச்சுக்குரல் கேட்டதாம். அக்கம் பக்கத்துக்காரர்கள் இதை கவனித்து பிசாசு நடமாட்டம் இருப்பதை ஊர்ஜிதம் செய்தார்கள். ஆனால் ஆள் நடமாடியதாகவோ வாசற்கதவு வழியாக வெளியேறியதாகவோ ஒருவரும் சொல்லவும் இல்லை, கண்டதும் இல்லை. இது விஷயம் போலீஸ் இலாக்காவுக்கு அலசல் புரசலாக எட்டிற்று. ஆனால் அப்போது இதற்கு அங்கே யாரும் மதிப்பு கொடுக்கவில்லை. சென்ற மாதத்தில் ஒரு வைர வியாபாரியை அடித்து போட்டுவிட்டு 20,000 ரூபாய் வைரங்களுடன் கந்தப்பன் என்கிற பக்கா திருடன் ஓடிய செய்தியை எல்லோரும் பத்திரிகையில் படித்தார்களே. அப்போது போலீஸ் இலாக்கா அது சம்பந்தமாக திணறியதல்லவா? அந்த கந்தப்பனை போல் ஒரு ஆசாமி அடிக்கடி சாந்தோம் பக்கம் வருவதாக வதந்திகள் கிளம்பின. ஒரு நாள் அவன் மேற்படி பங்களாவின் அருகில் இருட்டில் யாருக்காகவோ காத்து நின்றதை கண்டதாகவும் போலீசுக்கு செய்தி எட்டியது. ஆகவே முதல் நாள் இரவு அந்த பங்களாவை சுற்றி பார்ப்பதென்று சிலரை இன்ஸ்பெக்டர் கோபாலன் அனுப்பியிருந்தார். போனவர்களெல்லாம் மஃப்டியில்தான் சென்றார்கள். பங்களாவையும் சூழ்ந்து கொண்டார்கள். ஹெட் கான்ஸ்டபிள் குணசிங் தைரியமாக சந்தடி செய்யாமல் உள்ளே நுழைந்திருக்கிறான். ஒரு நாளில்லாட்டா ஒரு நாள் இந்த இடத்தையும் பார்த்துடுவாங்க. நான் இன்னைக்கு ராவே புறப்பட்டு போயிடலாம்னு இருக்கேன் என்றான் கந்தப்பன். திடுதிப்புன்னு சொல்றையே, என்ன பண்றது? ஆபத்தாயிருக்குதே. நான் வரப்போக கூட சில பேர் வழிங்க இப்படியும் அப்படியுமா நின்னாங்க. சந்தேகப்பட்டது பாரு. அவ்வளவு நகை வைரம் எல்லாத்தையும் இடுப்பிலேயே வச்சிருக்கேன். இதோ பம்பாய்க்கு கிளம்புறேன். அங்கே போய் ஓர் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு தயாராயிருக்கேன். நீயும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை புறப்பட்டு. ஹெட் கான்ஸ்டபிள் மெல்ல கீழே வந்து மற்றவர்களை கூப்பிட்டான். அவசர அவசரமாக எல்லோரும் பங்களாவுக்குள் பாய்ந்து கொண்டு வந்தார்கள். கடும் கட்டுக்காவல்களை மீறி தப்பித்து கொண்ட கந்தப்பனுக்கு இது ஒரு பிரமாதமா? எங்கேயோ மறைந்து விட்டான். அவன் எங்கே போனான், எப்படி போனான் என்று யாரும் சொல்ல முடியவில்லை.
அரை மைலுக்கு அப்பால் யாரோ ஓர் ஆள் தலை தெறிக்க ஓடியதைக் கண்டதாக ஒரு வழிப்போக்கன் சொன்னான். கந்தப்பனின் கூட்டாளி மட்டும்தான் பிடிபட்டான். அதில் ஒன்றும் உபயோகமில்லை. ஏனென்றால் திருட்டுப் பண்டங்கள் எல்லாம் கந்தப்பன் இடுப்பிலிருந்தன. தவிர கூட்டாளிக்கும் மற்றவனைப் பற்றி அதிகம் சொல்லத் தெரியவில்லை. விஷயம் இவ்வளவுதான். இன்ஸ்பெக்டர் கோபாலன் இவ்வளவையும் சொல்லி, முதலிலேயே இந்த கேஸை உம்மிடம் விட்டிருக்க வேண்டும் மிஸ்டர் சாம்பு. எங்கள் இலாக்காவுக்கே அவமானம் மிஸ்டர் சாம்பு. வெட்கக்கேடு சார். தும்பை விட்டு வாலை பிடிப்பது போல் கந்தப்பன் ஊரை விட்டு ஓடிவிடாமல் பல இடங்களில் காவல் போட்டிருக்கிறேன் என்றார். ரொம்ப சரி. இதில் நான் இப்போ என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் சாம்பு. என்ன செய்ய வேண்டுமா? அவனை பிடித்து தர வேண்டும். சாதாரணமாக எந்த துப்பறிபவராக இருந்தாலும் இன்ஸ்பெக்டர் கோபாலன் சொன்னதற்கு சிரித்திருப்பார். அழகுதான், போலீஸ் கண்ணை திறந்து கொண்டு பிசகு செய்ய வேண்டியது, நான் போய் ஓடுகிற திருடனை பிடிக்க வேண்டியது பேஷ் என்று சொல்லியிருப்பார். சாம்புவுக்கும் அப்படித்தான் தோன்றியது. ஆனால் ஏனோ தைரியம் வரவில்லை. மூக்கை ஒரு முறை இழுத்து விட்டு கொண்டு ஆட்டு விழி விழித்தான். சாம்புவின் சுபாவம் தெரிந்த இன்ஸ்பெக்டர் சற்றும் அவனை கவனிக்காமல், இப்போ எங்கே போகிறோம் தெரியுமா என்று கேட்டார். சொல்லுங்கள் என்றான் சாம்பு. அந்த பங்களாவை பார்த்து அதில் உமக்கு ஏதாவது தடயம் கிடைக்கிறதா பாரும். அப்புறம் உம் யோசனைப்படி செய்யும். ம் என்றான் சாம்பு. திருடனை அவன் பார்த்ததுமில்லை. அவன் ஓடிப்போய் எத்தனையோ மணி அவகாசமும் ஆகிவிட்டது. திருப்பதியில் மொட்டைத்தாதனை கண்டுபிடி என்றால் என்ன செய்வது? சாம்புவின் யோசனைகள் இப்படித்தான் சென்றன. அவன் மனத்தை அறிந்த இன்ஸ்பெக்டர், சிரமமான கேஸ்தான் மிஸ்டர் சாம்பு. இல்லாவிட்டால் உம்மை போய் ஏன் கூப்பிடுகிறேன் என்றார். மோட்டார் சற்றென்று திரும்பி நின்றது. பாழடைந்த பங்களா வந்துவிட்டது. சாம்புவும் கோபாலனும் பங்களாவை பலமுறை சுற்றி சுற்றி வந்தார்கள். அறைகள் எல்லாம் தூசும் துப்பட்டையுமாக இருந்தன. சிலவற்றில் காலடிச் சுவடுகள் இருந்தன. பல இடங்களை ஆகாரணமாக சாம்பு கூர்ந்து கூர்ந்து பார்த்தான். அங்கே அவன் வந்ததில் ஒன்றும் உபயோகமில்லை என்றும் அவன் கண்டுபிடிக்கப் போவது ஒன்றுமில்லை என்றும் அவனுக்கு தெரியும். இன்ஸ்பெக்டர் கோபாலன் மடமடவென்று பேசினார். கந்தப்பன் எப்படி குதித்து ஓடியிருக்க கூடும் என்று அவர் ஹேசியங்கள் சொன்னார். எப்படி ஓடினால் என்ன, இப்போ என் பிராணனென்ன வாங்குகிறார்கள் என்று சாம்பு மனத்தில் ஏங்கினான். ஒரு வழியாக பார்த்து கொண்டு இறங்கினார்கள். தன்னால் ஒன்றும் முடியாது என்று சொல்லிவிட சாம்பு துடித்தான். ஆனால் ஏனோ அந்த வார்த்தைகள் வாயிலிருந்து வர மறுத்தன. கந்தப்பன் கூட்டாளியை பார்க்கிறீரா என்று கோபாலன் கேட்டதற்கு மட்டும் அவசியமில்லை என்றான் சாம்பு.
அதனால் ஒரு பலனும் தனக்கு ஏற்படப் போவதில்லை என்றுதான் அப்படி சொன்னான். கோபாலன் வேறு விதமாக அதை அர்த்தம் செய்து கொண்டு வேறு நல்ல தடயம் அகப்பட்டு விட்டதாகவும் எண்ணிக்கொண்டான். அவனா ஜவாப்தாரி? கோபாலனின் கார் சாம்புவை திரும்ப வீட்டில் விட்டு சென்றது. உம்மைத்தான் நம்பியிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு கோபாலன் போனார். சாம்புவுக்கு தலை சுழன்றது. மூளை வேலை செய்ய மறுத்தது. ஒரு சிமிட்டாய் பொடி போட்டுக் கொள்ளலாம் என்று கோட்டுப்பையில் கையை விட்டான். மறு நிமிஷம் திடுக்கிட்டான். பிறகு அவசர அவசரமாக இதர பைகளையும் தேடினான். எங்கும் பொடி டப்பியை காணவில்லை. என்ன, தங்க பொடி டப்பியாச்சே, மோசூர் மகாராஜாவே கொடுத்ததல்லவா அது? அதை அந்த பங்களாவில் எங்கேயோ ஞாபக மறதியாக அல்லவா வைத்துவிட்டு வந்துவிட்டேன். என்ன மடத்தனம்! வேம்புவிடம் விஷயத்தை சொல்லுவோமா என்று நினைத்தான். பெரிய துப்பறிபவர் என்று பேர்தான். தன் பொடி டப்பி போன இடம் எது என்று தெரியவில்லை என்று அவள் சிரிக்க மாட்டாளா? சாம்புவுக்கு பங்களாவை மறுபடி பார்க்க ஆசைதான். ஆனால் அதில் பிசாசு இருப்பதாக சொல்கிறார்களே. மேலும் என்ன காரணத்தை சொல்லிக்கொண்டு அங்கே போவது? யாரையாவது கூட அழைத்துச் சென்றால் அவர்கள் கண்ணில் பொடி டப்பி படாதா? அது எவ்வளவு பெரிய அவமானம்! சாம்பு மேலும் யோசித்தான். கடைசியில் ஒரு யோசனை மிகச் சரியானதாக தோன்றியது. அஸ்தமித்த பிறகு இரண்டு ஜவான்களுடன் பங்களாவுக்கு போவது. ஏதோ புதிய தடயம் தேடப்போவதாக சொல்லிவிட்டால் போகிறது. ஜவான்களை வெளியே நிறுத்திவிட்டு ஹாலில் போய் டப்பியை தேடி எடுத்துக்கொண்டு தடயம் ஒன்றுமில்லை என்று சொல்லிக்கொண்டு வந்து விடுகிறது. சபாஷ், சரியான யோசனை என்று முடிவு செய்தான். அவன் மனத்தில் சற்று அமைதி ஏற்பட்டது. அன்று மாலை நன்றாக அஸ்தமித்ததும் சாம்பு இரண்டு பேரை அழைத்து கொண்டு சாந்தோம் பங்களாவை அடைந்தான். எங்கேயும் இருள் சூழ்ந்து கொண்டிருந்தது. ஜவான்களை மாடிப்படியில் நிறுத்திவிட்டு சாம்பு தனியே மேலே சென்றான். டார்ச் விளக்கை ஏற்றி கீழே சுற்றி சுற்றி பார்த்தான். பிறகு விளக்கு வெளிச்சத்தை அறையை சுற்றி ஒரு வீச்சு விட்டான். ஐயோ, அதென்ன பிசாசா? சாம்புவின் கைகால்கள் வெடவெடத்தன. கத்த விரும்பினான். நாக்கு ஒட்டி கொண்டது. அந்த பிசாசு கோரமாக விழுத்தி கொண்டு அவனை நெருங்கியது. உருவம் நெருங்கியதும் கையை ஓங்கியது. அதில் ஒரு தடி இருந்தது. ஓங்கின வேகத்துடன் அந்த அடி விழுந்திருந்தால் சாம்புவின் மண்டை விளாம்பழம் போல் நொறுங்கியிருக்கும். அந்த சமயம் பார்த்து திடீரென்று அறைக்கு வெளியிலிருந்து இரண்டு டார்ச்சுகளின் வெளிச்சம் அறைக்குள் சேர்ந்தாற்போல் அடித்தது.
கந்தப்பா, அவரை அடித்தாயோ உடனே சுட்டு விடுவோம் என்றார்கள் ஜவான்கள் இடி போன்ற குரலில். சாம்பு கண்ணை மூடிக்கொண்டான். யார் இதில் கந்தப்பன்? அவன் எங்கே வந்தான்? இப்போது கையை ஓங்குவது பிசாசு அல்லவா? சாம்பு மறுபடி கண்ணை திறந்தபோது, என்னங்க எங்களையும் கூட அழைச்சிக்காம தன்னந்தனியா வந்துட்டீங்களே, என்னதான் தெரிஞ்சிருந்தாலும் இவன் ஆபத்தான ஆள் இல்லைங்களா என்று கேட்டான் ஒரு ஜவான். மற்றவன் அப்போது கந்தப்பனின் கையை மேல்துண்டால் கட்டி கொண்டிருந்தான். சாம்பு அதற்கு பதில் சொல்ல திணறினான். மாடியில் திமு திமுவென்று ஒரு போலீஸ் படையே ஏறி வந்து கொண்டிருந்தது. எல்லோருக்கும் தலைவரான இன்ஸ்பெக்டர் கோபாலனே வந்துவிட்டார். என்ன சாம்பு, என்ன இது என்று கேட்டுக்கொண்டே கோபாலன் அவன் அருகில் வந்தார். ஸ்டேஷனில் சாம்புவுடன் இரு ஜவான்கள் வந்திருப்பதை கேள்விப்பட்டுத்தான் அவர் ஓடி வந்திருந்தார். சாம்பு நாற்புறமும் பொடி டப்பியை பார்க்க தெரு தெருவென்று விழிக்கும் போதே ஒரு ஜவான், இவர் இங்கே தனியாவே வந்துட்டாரு என்று தொடங்கினான். சாம்பு, he he, அதனாலே என்ன, நான் வந்த காரியம் இங்கே பொடி என்று குறுக்கிட்டான் அசட்டுத்தனமாக. அவனை பேசவிட்டிருந்தால் உண்மையாக வந்த காரணத்தையே உளறியிருப்பான். அவனை இன்ஸ்பெக்டர் பேசவிட்டால் தானே. உமக்கு இது பொடியான காரியமாக இருக்கலாம், உம்ம உயிர் எங்களுக்கு எவ்வளவு ப்ரெஷியஸ் தெரியுமோ என்றார் கோபாலன் உற்சாகமாக. இங்கே எங்கேயோ என் பொடி டப்பி விழுந்து என்று நிறுத்தினான் சாம்பு. கிடக்கிறது, அது போனால் போகிறது சார். நான் புது வருஷ பரிசாக ஒரு தங்க பொடி டப்பி வாங்கி தருகிறேன். கந்தப்பன் உண்மையை ஒப்புக்கொண்டான். தன் கூட்டாளி பிடிபட்டவுடன் போலீசார் ஸ்டேஷன்களில் காவல் போட்டு விட்டார்கள். தப்பிக்க வழியில்லை. கூட்டாளி தான் பம்பாய்க்கு போவதை ஒப்பு கொண்டிருப்பானாதலால் போலீசாரும் இனி இந்த பங்களாவை கவனிக்க மாட்டார்கள். இங்கே தான் இனி வரமாட்டேன் என்று நம்புவார்கள். ஆகையால் இதுதான் சரியான இடம் ஒளிந்து கொள்ள என்று அவன் நிச்சயித்து யாரும் பார்க்காத சமயம் அங்கு வந்து விட்டான். அவன் ஊகமும் சரிதான். போலீசார் அந்த பங்களாவுக்கு அவன் மறுபடியும் வருவான் என்று எதிர்பார்க்கவே இல்லை. இந்த படுபாவி சாம்புதான் எப்படியோ யோசனை செய்து என் எண்ணத்தில் மண்ணை போட்டு ஜவான்களையும் அழைத்து கொண்டு வந்துவிட்டான் என்று முடித்தான் அவன். கந்தப்பன் பிடிபட்ட செய்தியும் சாம்பு கண்டுபிடித்த விவரங்களும் அதற்குள் பல இடங்களில் பரவிவிட்டன. ஆகவே சாம்பு கிளம்புவதற்குள்ளேயே அவனை சுற்றி ஒரு சிறு கூட்டம் கூடிவிட்டது. நீங்கள் ஏன் தனியாக திருடன் இருக்கும் இடங்களுக்கெல்லாம் போறேன்? அவன் உங்கள் மண்டையில் போட்டிருந்தானானால் என்று வேம்பு கேட்டு சாம்புவின் மண்டையை தடவி கொடுத்தாள்.
இல்லையடி, அது இருக்கட்டும். என் தங்க பொடி டப்பி மோசூர் மகாராஜா கொடுத்தது இருந்ததே, அது எங்கேயோ தொலைந்து விட்டது என்று சாம்பு ஒப்புக்கொண்டான். நன்னா இருக்கு. காலம்பர என்னண்ட கொடுத்து பத்திரமா வைக்க சொன்னேலே, அது கூட மறந்துட்டதா? நல்ல துப்பறிபவர் நீங்க ஹம் என்றாள் வேம்பு. நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.